அனைவருக்கும் வணக்கம். நான் கனகா டிசைனிங் டெய்லர். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருடைய நியூ ஜாயின் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. அதுக்கான கிளாரிஃபிகேஷனுக்கான வீடியோ தான் அது. என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, லிங்க் வந்து ஷேர் பண்ணி அது மூலமாக வந்து குரூப்பில் ஆட் ஆனவங்களும் இருக்கீங்க. ஏற்கனவே இதில் வந்துட்டு வீடியோஸ் பார்த்து அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு குரூப்பில் ஆட் ஆனவங்களும் இருக்கீங்க. ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா, இது பற்றின முழு விவரம் வந்து உங்களுக்கு தெரியலை. கிளாஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ் தான் ஃபஸ்ட்டு. இன்னொன்று வந்து இதுக்கு வந்து சர்டிஃபிகேட் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் வந்து முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது, கிவ் அவே இருக்குது, ஓகேங்களா? இந்த கிவ் அவே சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து என்ன முறையில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வந்து 50 கிளாஸஸ் இருக்குது. 50 கிளாஸஸ்லேயுமே வந்து கிளாஸஸ் நடக்குது அப்படின்னா நீங்கள் 50 கிளாஸஸையுமே லைவ் கிளாஸை வந்து அட்டன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து எந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பார்க்கணும். ரெண்டாவது, அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணியிருக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்து கரெக்டாக கிளாஸஸ்லாம் வந்து அட்டன் பண்ண முடியும். அப்புறம் டெய்லி வந்துட்டு வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிறது காலையில் 11 மணிக்கும் சாயந்தரம் 6:30 மணிக்கும் வந்துட்டு அப்லோட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் லைவ் கிளாஸஸ் வந்து எப்போ கிளாஸஸ்ன்னு எப்போ வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நைட்டு 8:30 மணிக்கு வந்து கிளாஸ் வந்து டெய்லரிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை 8:30 மணிக்கு இந்த 2 நாள் நடந்த கிளாஸுக்குரிய டவுட்டு கிளாரிஃபிகேஷன் கிளாஸ் வந்துட்டு நடக்கும். இந்த 3 கிளாஸ், இந்த மூணையுமே வந்து நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்குன்னு ஒரு கோட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த கோட் நம்பர் தான் வந்துட்டு நீங்கள் யாருங்கிறது வந்து எனக்கு தெரியும். ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு வந்துட்டு ஒரு கோட் நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது ஐடென்டிஃபிகேஷனுக்காக வந்து நான் அதை கொடுத்துருக்கேன். அந்த கோடை தான் நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு வந்து கமெண்டில் வந்துட்டு அந்த கோடை நீங்கள் டைப் பண்ணி அந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல, இன்னும் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் அதில் வந்துட்டு கமெண்ட் பண்ணணும், ஓகேங்களா? நியூவாக வந்துட்டு ஜாயின் பண்ண உங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவு தெரியும். நியூவாக ஜாயின் பண்ணவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்ஸ்டாவில் என்னோடய லோகோ வேறு மாதிரி இருக்கும். இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் ஒரே லோகோ தான் இருக்கும். ஆனால் வாட்ஸ்அப்லேயும் அதே லோகோ தான் இருக்கும். ஆனால் இதுக்கு யூடியூபுக்கு மட்டும் வந்துட்டு லோகோ வேறு மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா தமிழில் தான் வச்சுருப்பேன், இங்கிலீஷில் வச்சுருக்க மாட்டேன். தமிழில் வச்சுருக்கோன்னா இந்த சேனல் வந்து முழுக்க முழுக்க வெளியில் போய் தைக்க முடியாது, வெளியேறி வந்துட்டு அனுப்ப மாட்டாங்க. லேடிஸ் வந்து எங்கள் வீட்லெல்லாம் வெளியே அனுப்ப மாட்டாங்க, வீட்லேயே இருந்து எதுனாச்சும் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி குழந்தைய வச்சுருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா டைம் வந்து ஃப்ரீ டைமாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இல்லைன்னா வந்து டெய்லரிங் வந்து கற்றுட்டு வந்துருந்துருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து என்னது கற்றுக்கிறதுக்கு அதுக்கு மேலே அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கெலாம் தெரியாமல் இருப்பாங்க. சில நிறைய டெக்னிக்கல் வந்து தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ஆரம்பித்தது தான் வந்து இந்த கனக டிசைனிங் டெய்லர். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் Begginners க்கு சுத்தமாக மிஷினை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு பழகிட்டு வந்திருப்பாங்க, மிஷின் வாங்கியிருப்பாங்க, ஆனால் தைக்க மாட்டாங்க. வீட்டில் சும்மா போட்டு வச்சுட்டு வேறு வேலைக்கு எதுனாச்சும் ஒரு தற்காலிகமான ஒரு வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கணும், அவங்களும் வந்துட்டு நல்லா டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இதை நல்லா முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க. வீடியோஸை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன ட்ரிக்ஸு சொல்லியிருக்கேன், நான் என்ன விஷயம் சொல்லியிருக்கேங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். அதை தெரியாமையே வந்துட்டு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, இது ஃப்ரீ கிளாஸா, இது உண்மையிலே ஃப்ரீ கிளாஸா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வந்துட்டு ஃப்ரீ கிளாஸ் தான், ஓகேங்களா. ஆனால் 50 கிளாஸையும் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அட்டன் பண்ணணும். அந்த 50 கிளாஸையும் அட்டன் பண்ணி யார் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயத்தெல்லாம் வந்துட்டு அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணி கரெக்டாக அந்த கோட் வேர்டெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறீங்களோ, ப்ளஸ் வந்து கரெக்டாக அசைன்மெண்ட் வந்துட்டு திங்கக்கிழமை எனக்கு வந்து நைட்டு 8:30 மணிக்கு வந்துட்டு சப்மிட் பண்ணிடணும். இந்த மாதிரி யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கிவ் அவே. அதில் எப்படியும் வந்துட்டு எப்படி பண்ணுறாங்களோ அந்த நிறைய நிறைய பேர் நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா அதிலிருந்து செலக்ட் பண்ணி 3 பேர்த்துக்கு வந்து மிஷின் வந்துட்டு நான் கொடுக்க போகிறேன், ஓகேங்களா. இது இன்னும் வந்துட்டு உங்களுக்கு கிளாரிஃபை ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கு முந்தின வீடியோஸ் இதெல்லாம் பாருங்கள். சர்டிஃபிகேட் வந்துட்டு உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்துட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், ஓகேங்களா. ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நான் என்ன பண்ண முடியும், சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும், ஓகேங்களா. எல்லாம் சும்மா கீழே கமெண்ட்டில் வந்து ஓகேங்க சிஸ்டர் ஓகேங்க சிஸ்டர் அப்படின்னே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி போடுறீங்க. உங்களுக்கு நான் ஒரு கோடு கொடுத்துருக்கேன்ல, அந்த கோடை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களோட உங்களோட கமெண்ட்டை வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு தெரியும். ஏன்னா நான் கோட் நம்பர் தான் வச்சுருக்கேன். அந்த கோட் நம்பர் மூலமாக தான் நான் என்ன பண்ண போகிறேன், உங்கள் பேரெல்லாம் வந்து நான் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண போகிறேன். இப்போ லைவ் நம்ம இன்றைக்கி கிளாஸ் வந்தாலுமே நீங்கள் வந்து உங்கள் பேரோ ஊரோ வந்து தெரிவிக்க வேண்டாம். ஏன்னா லென்த்தை டைப் பண்ணவங்களாட்டையுமே வந்து டக்கு டக்குன்னு அடுத்தடுத்தவங்க மெசேஜ் பண்ணுறப்ப வந்து அது போயிடும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு கோடு கொடுத்துருக்கேன்னா அந்த கோடை மட்டும் சொல்லுங்கள். அந்த கோடுக்குரியவங்களோட நேமையும் ஊரையும் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்துட்டு பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு அதில் எதுனாச்சும் சந்தேகம்னா கேளுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்க்காம சந்தேகமாக திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்காதீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து அசைன்மெண்ட்டு ப்ராப்பராக இருக்கணும். லைவ் கிளாஸஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மிஷினை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு டவுட்டுக்கெலாம் வந்து கிளாரிஃபிகேஷனாக வீடியோ வந்து 6:30க்கு ஈவினிங் 6:30க்கு வந்துட்டு நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய டவுட் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். மிஷினை பற்றி நிறைய விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சின்ன சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன பண்ணிக்கலாம், மிஷினை வந்து நீங்கள் வந்து ரன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிஷின் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். மிஷின் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, சின்னதாக வந்துட்டு ஸ்டாப்லர் மாதிரி வந்துட்டு இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க, வீட்டில் சும்மா துணியை மட்டும் தைக்கிற மாதிரி. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு மிஷின் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து அந்த மாதிரி ஸ்டாப்லர் பின்னு மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி அதில் வந்து ஸ்டிச் பண்ணுங்க. அது வந்து எப்படி வந்து ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு நம்ம ப்ராக்டிக்கல் கிளாஸ்க்கு போகிறப்ப வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ஓகேங்களா? நான் வந்துட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கப்பயே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்ன அந்த டவுட்ஸ் வந்து நிறையா வரும். ஸ்டிச்சிங்லேயும் சரி, கட்டிங்லேயும் சரி வந்துட்டு நம்ம வந்து கிளாத் கட் பண்ணுறப்பையும் சரி, உங்களுக்கு வந்து டவுட்ஸ் வந்து கிளாஸ் கவனிக்கிறப்பையும் நான் சொல்கிறத கேட்குறப்பையே வராது. நீங்கள் ப்ராக்டிஸாக பண்ணி பார்க்குறப்ப தான் வரும். அப்போ நீங்கள் நான் சொல்கிறப்பயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளாஸஸ் வந்து கவனிச்சுட்டே வாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அதனால தான் கம்பல்சரி வந்து நான் மொதல் 2 நாள் வந்து அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணுற கிளாஸ் வச்சுருந்தேன். இப்போ ஒரு நாள் தான். திங்கக்கிழமை நைட்டு 8 to 11 மணி வரைக்கும் டைமையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே வந்து யார் யார் சப்மிட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு அதில் வந்து ஸ்டார் வந்து வாங்குவாங்க. அந்த ஸ்டார் வாங்குறது வந்து யார் வந்து கண்டினியூவஸாக வாங்கிட்டே இருக்காங்களோ, அதாவது 3 ஸ்டார், 2 ஸ்டார், 1 ஸ்டார்லாம் இருக்குது. அதில் 3 ஸ்டார் வந்து யார் அதிகமாக வாங்கியிருக்காங்களோ அவங்கள நான் நோட் பண்ணி வச்சுட்டே வந்துட்டு அவங்கள இருந்து தான் நான் என்ன பண்ண போகிறேன், கிவ்அவே வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இல்லை நாங்கள் கிளாஸ் மட்டும்தான் கவனிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கிளாஸ் மட்டும் கவனிக்கிறதுனாலும் கவனிங்க. எனக்கு தேவை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்கணும், சர்டிஃபிகேட்டும் கிவ்அவேங்கிற விஷயங்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ சொல்லிகிட்ருக்கோம். இல்லை கிளாஸ் கவனிக்கிறதுல நீங்கள் கவனிச்சுக்கோங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து லைவ்க்குள்ளே வர முடியும். இனிமேல் வந்துட்டு இன்னைக்கு இல்லாட்டினா இனிமேல் வர்ற கிளாஸில் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மட்டும்தான் வர முடியும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க எல்லாருமே கம்பல்சரி வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதனால் கண்டிப்பாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த 8:30 மணிக்கு நீங்கள் வந்து லைவ் இதுக்குள்ளே கிளாஸ்க்குள்ளே நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அதையும் வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கரெக்டாக உங்களுக்கு வந்து என்ன புரியுது என்ன புரியலங்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? இந்த லைவ் கிளாஸ் வந்து எப்போ அப்லோட் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். கிளாஸ் வந்து ஃபுல்லாக கவனித்து அதை நீங்கள் வந்து எழுதி வச்சுருக்கணும். எனக்கு நீங்கள் சப்மிட் பண்ண போகிற டேட்டு வந்து புதன்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய கிளாஸை வந்து நீங்கள் எப்போ சப்மிட் பண்ணணுன்னா திங்கக்கிழமை நைட்டு 8:30லேருந்து 11 மணிக்குள்ளே சப்மிட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக யார் யார் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க, யாருக்கு யாருக்கு வந்துட்டு நம்ம வந்து கொண்டு செல்ல முடியும். ஓகேங்களா? காம்படிஷன் இல்லையா அது, யாருக்கு கிவ் அவே, யார் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு காம்படிஷன், ஹெல்த்தியான காம்படிஷன். ஓகே, அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் எதுனாச்சும் டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. Thank you.